எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயன்மிக்க தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெற இருக்கின்றவர்கள், மாணவர்கள் என அனைவரும் பயன் தரக்கூடிய பல தகவல்கள் காணப்படுகின்றன. இன்றைய தினத்தில் நாங்கள் ஓய்வூதியம் பெற இருக்கின்ற மற்றும் பெற்றிருக்கின்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு தகவலை பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமாக பல வீடியோக்களை அப்லோட் செய்திருக்கின்றோம். அந்த வகையில் 2025 வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு அல்லது பெற இருக்கின்றவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற நலன்கள் சம்பந்தமான ஒரு வீடியோ மற்றும் ஒரு அரச ஊழியர் 20 வருட சேவையின் அடிப்படையில் அல்லது 10 வருட சேவையின் அடிப்படையில் ஓய்வு பெற முடியுமா என்பது போன்ற வீடியோக்கள் மற்றும் 20 வருட சேவையில் ஓய்வு பெறுகின்ற போது கிடைக்கக்கூடிய நலன்கள் எவ்வாறானவை போன்ற பல வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் காணப்படுகின்றன. இந்த ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமான வீடியோக்களின் தொகுப்பு, அதாவது ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று எங்களுடைய யூடியூப் சேனலில் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த பிளேலிஸ்டில் நீங்கள் சகல, அதாவது இதுவரை அப்லோட் செய்திருக்கின்ற ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமான வீடியோக்களை உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய வீடியோக்கள் மற்றும் எங்களுடைய யூடியூப் சேனல் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அவற்றை நீங்கள் லைக் செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை உங்களுக்கு தவறாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நாங்கள் 2027ஆம் ஆண்டு வரை அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சம்பள அதிகரிப்புகளின் அடிப்படையில், அதாவது 2025 10ஆம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற சம்பள அடிப்படை சம்பளத்திலான அதிகரிப்புகளின் அடிப்படையில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறான அடிப்படையில் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடைகள் கணிக்கப்படும் என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். நான் ஏற்கனவே அப்லோட் செய்திருக்கின்ற ஒரு வீடியோவில் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒருவர் ஓய்வூதியம் பெறுகின்ற போது அவருக்கு 2027 1/1 கிடைக்க இருக்கின்ற இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்படும் என்பதை நாங்கள் ஏற்கனவே அந்த வீடியோவில் பார்த்திருக்கின்றோம். அந்த வீடியோவினுடைய லிங்கினை மற்றும் ஏற்கனவே அப்லோட் செய்திருக்கின்ற பயனுள்ள வீடியோக்களின் லிங்கினை நான் எனது இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிடுகின்றேன். நீங்கள் அதனையும் பார்த்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இந்த வீடியோ பிரசன்டேஷனுக்கு நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அடிப்படை சம்பளத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஒரு அடிப்படை சம்பளத்தை நான் இங்கு எடுத்திருக்கின்றேன். அந்த வகையில் 2027 1/1 கிடைக்க இருக்கின்ற அடிப்படை சம்பளமானது 1,02,360 ரூபாவாக இருக்கக்கூடிய ஒரு அரச சேவையாளரை பார்ப்போம். அவருக்கு அவர் உதாரணமாக 2025 மே மாதம் 5ஆம் திகதி அளவில் ஓய்வு பெறுவாராக இருந்தார். அவரது ஓய்வூதியமானது 2027 1/1 கிடைக்க இருக்கின்ற அந்த சம்பளத்தில் 85% அவருக்கு ஓய்வூதியம் கணிக்கப்படும் என்றவாறு எடுக்கின்றேன். அதாவது இந்த பெர்சன்டேஜ் ஆனது ஏற்கனவே 2020 1/1 அடிப்படையில் இதுகளும் புதிய சுற்றறிக்கைகளின் மாற்றங்களுக்கு உட்படலாம். ஏற்கனவே இருந்த பெர்சன்டேஜின் அடிப்படையில் நான் பார்ப்போம். எனவே அவருக்கு 85% பென்ஷன் ஒன்று கணிக்கப்படும். இதன் போது அவர் அதாவது பென்ஷன் பெர்சன்டேஜ் 85% இருக்கும். ரிடியூஸ் பெர்சன்டேஜ் வந்து 75% இருக்கும். எனவே அவருடைய மந்த்லி பென்ஷன் ஆனது 76,770 ரூபா கணிக்கப்படும். அவர் பணிக்கொடை ஒன்றை பெறுவாராக இருந்தால் அவருக்கு 1,02,360 என்ற 2027 1/1 பேசிக்கில் 100க்கு 75%, அதாவது ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜை பார்த்தோம்னு சொன்னால் இந்த 76,770 ரூபாய் கிடைக்கப்பெறும். இது மந்த்லி அவருக்கு கிடைக்கும். 10 ஆண்டுகள் வரைக்கும் இந்த அமௌண்ட் கிடைக்கும். பிறகு 10 ஆண்டு முடிவில் அவருக்கு வந்து பென்ஷன் ஆனது பிறகு 85% மாற்றம் பெறும். பிறகு பணிக்கொடையானது, அதாவது இது பென்ஷன் தொகை, பணிக்கொடையானது மிகவும் பயன்மிக்க ஒரு விடயம் என்பதை நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். பணிக்கொடையில் குறிப்பிட்ட ஒரு வீதம் உங்களோட பங்களிப்பு இருப்பதோடு பெரியதொரு தொகை அரசாங்கத்தினால் உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு அன்பளிப்பாக காணப்படுகிறது. இதன்படி பார்க்கும்போது பணிக்கொடையானது இந்த திகதியில பென்ஷன் எடுக்கின்ற ஒருத்தருக்கு, பென்ஷன் போகின்ற ஒருத்தரோட பணிக்கொடையானது இந்த பேசிக்கில் துணியப்பட மாட்டாது. இது 2025 10ஆம் இலக்க சுற்றறிக்கையில தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. வரப்போகின்ற சுற்றறிக்கையிலும் இது தெளிவாக கூறப்படும். ரைட். எனவே நீங்க அதாவது இந்த அரச ஊழியர் இந்த திகதியில் எடுக்கின்ற பேசிக், இந்த திகதியில் தானே பென்ஷன் போறார். எனவே 2025 மே மாதம் 5ஆம் திகதியில் அவரோட அமௌண்ட்டை நான் இப்படி எடுத்திருக்கேன், 81,674 ரூபாய். இந்த தொகையில மறக்கக்கூடாது. 2025 1/1 2025 5/5 வரை இருக்கின்ற சம்பள ஏற்றங்கள் எல்லாம் இதுக்குள்ள உள்ளடங்கி இருக்கும். பேசிக்கோட ஏற்கனவே அந்த பேசிக்கோட அந்த இன்க்ரிமெண்ட் எல்லாமே உள்ளடங்கி ஒரு 81,674 ரூபாய் இருக்கும். அதுல அன்ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜில் தான் எப்பவும் பணிக்கொடை வந்து துணியப்படும், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே 81,674 ரூபாவுக்கு 100க்கு 85% கணிக்கப்படுகின்ற போது 69,423 ரூபாய் பெறப்படும். இந்த 69,423 ரூபாவை 24 மாதங்களால் பெருக்கின்ற போது 16,66,152 ரூபாய் பணிக்கொடை ஒன்று இந்த அரச ஊழியருக்கு வழங்கப்படும். ரைட், இதுதான் ஒரு அரச ஊழியர் 2025 5ஆம் மாதம் 5ஆம் திகதி அளவில பென்ஷன் போனாராக இருந்தால் அவருடைய பென்ஷன் அமௌண்ட்டுகள் இப்படித்தான் கணிக்கப்படும். பென்ஷன் அமௌண்ட் 2027 1/1 பேசிக்கில் உங்களுக்கு துணியப்படும். இதன் போது பணிக்கொடை பெற்றுக்கொள்ளுகின்ற போது 75% கணக்கும் போது 76,770 ரூபாய் வரும். ரைட், அவர் பணிக்கொடையை பெற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த 1,02,360 ரூபாவுக்கு 100க்கு 85% துணியப்படும். ரைட், ஆனால் பணிக்கொடையானது அவர் ஓய்வு பெறுகின்ற திகதியில் இருக்கின்ற பேசிக்கில் அன்ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜ் பார்க்கப்பட்டு அது 24 மாதங்களால் பெருக்கப்பட்டு பணிக்கொடை துணியப்படும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் கூடுதலான ஒரு பணிக்கொடை தொகையை அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற தொகை, அதாவது பணிக்கொடை தொகையை பெரியதொரு தொகையை நீங்கள் எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் நீங்கள் இன்னும் குறிப்பிட்ட காலம், அதாவது இந்த திகதியில் பென்ஷன் போகின்றவர் அவருடைய 55 வயது அல்லது 60 வயது பூரணமாகாமல் இருந்தால் அவர் இன்னும் சேவை செய்கின்ற போது இந்த பேசிக் தொகை கூடும். இந்த பேசிக் தொகை கூடி இந்த மட்டம் வரைக்கும் வந்துட்டுன்னு சொன்னா, ரைட், அவரோட பணிக்கொடை இன்னும் கூடும். ரைட், எனவே மிக அவசரமாக காலம் சேவையாற்ற இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் குறிப்பிட்ட காலம் சேவை செய்து விட்டு பென்ஷன் போகின்ற போது உங்களுக்கு கூடுதலான பெரியதொரு தொகையை நீங்கள் பணிக்கொடையாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பேசிக்கட பெறுமதி இதுலையும் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த 2025 10ஆம் இலக்க புதிய சுற்றறிக்கையின்படி கொடுப்பனவுகள் இல்லாவிட்டாலும் பேசிக் அதிகரித்திருக்கிறது. பென்ஷன் போக இருக்கின்றவர்கள் ஒரு 2-3 வருடங்கள்ல பென்ஷன் போக இருக்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இது அமைய பெற்றிருப்பதை நாங்கள் மேலும் ஒரு வீடியோ தகவலை நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி காட்டுகின்றேன். அதாவது இந்த பேசிக்கலான அதிகரிப்பானது பென்ஷன் போக இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறான ஒரு பெனிஃபிட் அது பெற்று தந்தது என்பதை உங்களுக்கு நான் மற்றும் ஒரு வீடியோ தகவலில் தெளிவுபடுத்துகின்றேன். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே நீங்கள் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.